தமிழ்நாட்டின் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள குரங்கணி முத்துமாலை அம்மன் கோயிலுக்கும் ராமாயணத்துக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ராவணன் சீதையை சிறைபிடிச்சு இலங்கைக்கு கொண்டு செல்லும் போது சீதையை மீட்க வானர படைகள் அணிவகுத்து நின்ற இடம்தான் குரங்கணின்னு சொல்லப்படுது. ராமனுக்கு அடையாளம் காட்ட த கழுத்தில் இருந்த முத்துமாலைய சீதை தூக்கி வீசியிருக்காங்க. அது தாமிரபரணி ஆற்றங்கரையில விழுந்திருக்கு. விழுந்த அந்த முத்துமாலை ஜோதியா ஒளி வீசிருக்கு. கண்ணால பார்க்க முடியல, கண்கள்லாம் கூசிருக்கு. அதை மண்பானை வச்சு மூடி வச்சிருந்திருக்காங்க. அதன் மேல ஒரு மண் சிலை அமைச்சு முத்துமாலை அம்மன் சொல்லி வழிபட்டு வந்திருக்காங்க. முன்னொரு காலத்துல நவாப் ஒருத்தன் முத்துமாலை அம்மன் கோயில் இடிக்கிறதுக்காக வந்திருக்கான். மக்களும் பூசாரியும் இந்த கோயில் இடிக்க கூடாது, உள்ள சக்தி வாய்ந்த அம்மன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உள்ள அம்மன் இருந்தா நான் கூப்பிட்ட குரலுக்கு பதில் கொடுக்குமான்னு கேட்டிருக்கான். அப்படி பதில் கொடுத்துச்சுன்னா நான் இங்க இருந்து போயிடுறேன்னு சொல்லியிருக்கான் அந்த நவாப். அதன்படி முத்துமாலை முத்துமாலை முத்துமாலைன்னு கூப்பிட்டு இருக்கான். உள்ள இருந்து என்ன அப்படின்னு இடி முழங்குற அளவுக்கு ஆக்ரோஷமான ஒரு குரல் வந்திருக்கு. அங்கேயே மயங்கி விழுந்துட்டான் நவாப். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த அம்மன் முத்துமாலை அம்மன். பல லட்சக்கணக்கான மக்கள் நோய் நொடி தீரணும்னு வேண்டிக்கிட்டு மரத்திலான கை கால்களை செஞ்சு அந்த கோயிலுக்கு காணிக்கை ஆடுறாங்க. நீங்க அனைவரும் வாழ்க்கையில ஒரு முறையாவது கண்டிப்பா தரிசிக்க வேண்டிய தெய்வம் இந்த குரங்கணி முத்துமாலை அம்மன் தாய்.